கடமையும் கண்ணியம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே இந்த உங்களுக்கு உண்டான பிரபஞ்ச ரகசியம் அதாவது இறைவன் ஒரு சில விஷயத்தில் அவேர்னஸாக அப்படி அருளியிருக்கார் இதெல்லாம் செய் பர்ஃபெக்ட் இதெல்லாம் வேண்டாம் இப்போ சொல்ல போகிறதில் ஒரு சில சூழ்நிலை வரும்பொழுது எப்படி டிசிஷன் எடுக்கணும் எதை தவிர்க்கணும் ஒரு அவேர்னஸ் வீடியோ இருக்கும் இதை கேட்டு பாருங்களேன் எங்கள் ஒருநாதர்கள் எங்களுக்கு ட்ரெயின் பண்ணும்பொழுது எங்களுக்கே ஆச்சரியம் வந்து என்னடா ஒரு இறைவன் இப்படி இந்த ராசி தத்துவத்தில் இப்படி அமைஞ்சிருக்கான்னு இதை கேட்டு பாருங்கள் உங்களுக்கே நிறைய விஷயங்கள் போகும் ரைட் நான் உங்கள் ஸ்ரீ ஸ்ரீசுபம் விஜயகுமார் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள் கன்னி ராசி ஃபர்ஸ்ட் இவங்க அறிவாளியான ராசி இந்த ராசி பார்த்திங்கன்னா எப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் என்னைக்கு அப்டேட் பண்ணுறது ஸ்டாப் ஆகுதோ அந்த ராசி மாட்டிக்கணும் அர்த்தம் இந்த ராசிக்கு எப்போவுமே உங்களுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்கில் இருக்குதுங்களா நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ணுறது இதை மட்டும் விட்டுறக்கூடாது இது ரொம்ப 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 முக்கியம் ஏன்னா படிப்பு ரீதியாக இருக்கலாம் விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதா இருக்கலாம் கற்றுக்கிறதா இருக்கலாம் இதுதான் உங்கள் ஸ்கில் இதை விட்டுட்டால் மாட்டிக்குவீங்க உங்கள் ராசிக்கு ஒரு விஷயம் இருக்குது என்ன விஷயம்னா ஒரு சில நேரத்தில் மனக்குழப்பங்கள் வரும் வேணுமா வேண்டாமா அந்த டிசிஷன் மேக்கிங் அந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் ஒரு பொறுமையாக யோசிச்சு ஒரு ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ்டில் கேட்டுட்டு இல்லை ஜோதிடம் இது மாதிரி பார்த்துட்டு எடுங்க லைஃப் ம தப்பிச்சிடும் அவசர முடிவு எடுத்து நிறைய நேரம் மாட்டிக்கும் ஏன்னா இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா காலப்புருஷ்ங்க ஆறாம் இடம் நிறைய விஷயத்தில் இந்த விஷயத்தில் இந்த டிசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் தடுமாறும் ஆனால் அறிவால் மற்றவங்க சொல்கிற அட்வைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும் நீங்கள் சொல்கிறனால பல பேர் வாழ்ந்துருப்பாங்க பல குடும்பங்கள் நல்லாயிருக்கும் பல தொழில் நிறுவனங்கள் நல்லாயிருக்கும் ஆனால் உங்களுக்கு இந்த ஒரு பாயிண்ட் வரும் சரி பொதுவாகவே அவங்களுக்கு லாபம் நோக்கமான பேச்சு உண்டு பேச்சால் லாபம் உண்டு நிறையா பேசிதாங்க நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்குது பேச தயங்கக்கூடாது சைலண்ட்டாக இருந்தால் கண்ணி தோத்துரும் சைலண்ட்டாக மட்டும் எக்கார்ந்து கொண்டு இருக்கவே கூடாது இந்த ராசி அப்போ முக்கியமான இடத்துலாம் பேச வேண்டியது உண்டு ஆனால் பேச்சில் கொஞ்சம் கனிவு தேவை இது சரி முக்கியமான விஷயம் இது எப்பவுமே இந்த செக் லீஃப் கெழுத்து போடுறது ஜாமீன் கெழுத்து போடுறது இதில் மாட்டிக்கும் இந்த கடனில் செக் லீஃப் கொடுத்தது இந்த முதல் கடன் செக் லீஃப் இந்த ரெண்டுலேயும் மாட்டிட்டு கூடிய அம்சம் இருக்குது இதெல்லாம் நிறையா பெண்கள் பார்த்திங்கன்னா கணவருக்கு கடன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு செக்லிஃப் போட்டு மாட்டினது பல பேர் அதுக்காக கணவனால் டிசிஷன் மேக்கிங்காக சொல்கிறேன் இதே இது ஒரு ஆண்களாக பொழுது பார்த்தீங்கன்னா ஜாமீன் கெழுத்து போட்டு மாட்டேக்கும் இது கன்னி ராசிக்காரங்க அவங்க லிஃப்ட் கொடுத்தாலே தப்பு அவங்க மனைவியோட பேரில் செக் லிஃப்ட் போட்டு கொடுத்துருவாங்க கொடுத்ததும் வாங்கவும் மாட்டாங்க இந்த மாதிரி நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டை வாங்க மாதிரி இந்த டாக்குமெண்டேஷனில் மிஸ்டேக் பண்ணக்கூடிய ராசி ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கண்ணிதாங்க தாங்க புதன் தான் உங்கள் ராசி அதிபதியை இருந்தாலும் டாக்குமெண்ட்டை மறந்துடுவீங்க அதனால லிஃப் சீட்டு இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனிச்சிக்கங்க சிறு சேமிப்பு சீட் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேத்துக்கு செட் ஆகாது கண்ணிக்கெல்லாம் செட்டேன் ஏன்னால் இவங்க ஸ்டைலுக்கு அவங்க செட் ஆகாது அதனால் இதை கவனிக்க வேண்டியது பொதுவாகவே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சதுக்கு அப்புறம் நல்ல யோகம் பொதுவாக ப்ராப்பர்ட்டி மட்டும் எப்போவுமே அமைச்சிக்கணும் நல்ல வண்டி நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளானது உங்களுக்கு பிளே பெட் அனிமல்ஸ்லாம் யோகம் இருக்குது அந்த மாதிரி கால்நடைகளாக இருக்கலாம் இல்லை நாய்களாக இருக்கலாம் இல்லை குருவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பெட் அனிமல்ஸ் மாதிரி ஒன்று வளர்க்க தோணும் அது செட் ஆகும் இது ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஃபைன் இந்த மாதிரி இருக்கிற சுற்றி இருக்கிற விஷயங்களாம் அமைச்சுக்கணும் உங்களுக்கு என்ன நிறைய காண்டாக்ட் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் காண்டாக்ட் கிடைக்குங்க குறிப்பிட்ட ஸ்டேஜில் சின்ன ஒரு மி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அந்த நேரத்தில் விட்டு கொடுத்தால் நீங்கள் தச்சுருவீங்க விட்டு கொடுக்காத போது உறவை விட்டு வெளியே வர மாதிரியா இருக்கும் இந்த இடத்துல நீங்கள் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க நீங்களே இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஏன்னா இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் நிறையா இருக்கும் மற்றவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியும் நீங்கள் சொல்லுவீங்க அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க இது மூலம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் அப்போ நீ ஒரே ஒரு இது என்ன சொல்லுவேன்னா கொஞ்சம் விட்டு பிடிங்க எப்போயும் நேர்கோட்டில் போக முடியாது இல்லையா நம்ம நேராக கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போகிற இந்த ஒரு பாயிண்ட் எப்போயும் புரிஞ்சுக்கங்க சூப்பராக இருக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வேலையை பார்த்திங்கன்னா நிறைய பேர் கண்ணிராசி வேலை செய்கிற இடத்துல சின்ன கருத்து கொஞ்சம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப் விழுந்துடும் ஒரு சில ஒரு சிலரெலாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு ஒரு வருஷம் கேப் இருந்ததுங்க அப்படிம்பார் என்ன காரணம் கேட்டால் ஓவர் பர்ஃபெக்ட் மேலதிகாரி எனக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை அதை அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் ஏன்னா அவங்க அஞ்சாமதிபதி ஆறாம் அதிபதியாக இருக்கார் கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வந்து தான் ஆகும் ஆனால் மனசுக்கு பிடிச்ச வேலையாக இருக்கும் நீங்கள் ஆத்தமித்தியோடு செய்கிற விஷயங்கள் சக்ஸஸ் ஆகுங்க இது புரிஞ்சுக்காங்க இந்த கணிவாசி திருமண விஷயம் திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் பார்த்திங்கன்னா இவங்க திருமணம் பண்ணும்போது மழை வர்றது திருமணம் பத்திரிக்கை அடிக்கும்போது நகை வாங்கும்போது ஒரு மழை வந்துடும் மழை பெய்யும் காலகட்டத்தில் வரணமையும் குறிப்பாக இவங்க பேச்சு அந்த கோல்டு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை வராத அந்த கன்னிராசியே இல்லை நகை சம்மந்தப்பட்டது திருமண டேட்டு சம்மந்தப்பட்டது இது மாதிரிலாம் வரும் இதை கேர்ஃபுல்லாக டேன் பண்ணும் இவங்களுக்கு ஒன்றே ஒன்று கவனிச்சுன்னா திருமண தேதி மூர்த்தமாக ரொம்ப பர்ஃபெக்டாக போடணும் ஏன்னா ஏழாம் இடம் பாதகமாக இருக்குது திருமண தேதிகள் பக்காவாக போடணும் இந்த ராசிக்கு இந்த டிசிஷனில் தான் மாட்டோம் இப்போ ஆணோ பெண்ணோ கன்னிராசியாக இருக்கும் பொழுது ஒரு சில நேரத்தில் தனி கொடுத்தனம் போக வாய்ப்பு வந்தே ஆகும் தனி கொடுத்தனம் போகாத கண்ணீராசி ஒரு சிலர் மேக்சிமம் கண்ணி தனி கொடுத்தனம் போக வந்துடுது அப்படி சூழ்நிலை வந்தவங்களுக்கு அந்த நேரத்தில் டிசிஷன் எப்படி இருக்குன்னா கணவரை ஒட்டி தான் எடுக்கணும் மனைவியை ஒட்டி தான் எடுக்கணும் அப்போ அவங்க லைஃப் பார்ட்னராக அம்மா அப்பா அம்மாவா ஒரு பேச்சு எப்போவுமே இப்போ வந்துடும் அம்மாவா லைஃப் பார்ட்னரான்னு வந்து நிற்கும் எல்லா டிசிஷன் வரணும் ஃபஸ்ட் ஆப்ஷன் லைஃப் பார்ட்னராக எடுத்துருங்க ஏன்னா ஏழாம் இடம் தான் பாதகம் அதுக்கு நீங்கள் ஃபேவராக போயிட்டிங்கன்னா நாலாம் இடம் ஈஸியாக அணிஞ்சிடும் நாலாம் இடம் போட்டிங்கன்னா பாதகம் வேலை செஞ்சு நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது கணவர் மனைவிக்கள்னா அங்கே அவங்க அம்மா கன்னிராசியோட அம்மா இன்வால்மெண்ட் இல்லாமல் பிரச்சனை வராது தாய்ப்பாசம் அதிகம் தான் உங்களுக்கு ஆனால் உங்கள் லைஃப் பார்ட்னர் பேஸ் பண்ணி போங்க இதுதான் நல்லாயிருக்கும் நிறைய பேர் இந்த கூட்டு தொழில் போட்டுப்பாங்க தொழிலில் கூட்டு தொழில் போட்டு கூட்டாளி ஒரு சில கூட்டாளி வெளியே போகிறேன்பாங்க வரையம்பாங்க இந்த கூட்டு சம்மந்தப்பட்டது போட்டால் கூட்டாளியோட சொத்து பேஸில் லோன் மட்டும் வாங்கக்கூடாது கண்ணி இல்லைங்க எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் சொத்து தரேங்கிறாரு அவங்க பிஸ்னஸ் நாங்கள் சேர்ந்து பண்ணுறோம் அது ம்சு கடன் வாங்குகிறோம் அந்த மாட்டிக்கும் சொந்தக்காரரோட வண்டி இருக்குது அதை எங்களை பயன்படுத்த சொல்லிட்டாரு அதை பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணிட்டங்க அங்கே வண்டியில் பிரச்சனை வந்து நிற்கும் அப்போ பார்ட்னரிடம் வண்டி வாகனமோ சொத்துக்களோ இதை வாங்கவே கூடாது தனித்த உங்கள் பிஸ்னஸ்னால் நீங்கள் மட்டும் பாருங்கள் ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவலாக பண்ணணும் கூட்டுத்தொழில் ஃபஸ்ட்டு வராது ராஜிங் ஒன்று இன்னும் நடக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுங்க ஆன் பண்ணி எல்லாத்துக்கும் வருமான ரீதியாகும் அதாவது கம் மணி டிரான்சாக்ஷனில் ஒரு பிளாக் மார்க் வந்தே ஆகும் குறிப்பாக பேங்க் ட்ரான்சாக்ஷனை பார்த்திங்கச்சுங்களேன் ஒரு சில லோ பேலன்ஸில் போய் ஃபைன் கட்டினது உண்டு செக் லீஃபை தொலைச்சிட்டு அதை மாட்டினது உண்டு இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுட்டு வந்து ரெண்டு நாள் வேறு ஒருத்தர் எடுத்து வச்சுருந்தாங்க இப்போ கேட்டு வாங்கலாம் படாது பாடுபட்டதுன்னு சொன்னது இந்த உண்டு ஒரு குழப்பங்கள் கம்யூனிகேஷன் வகையில் வரும் போலீஸ் சம்மந்தப்பட்ட டீல் பண்ணும்போது கவனமாக பேசணுங்க போலீஸாக இருக்கலாம் எலக்ட்ரிஷியன் சம்மந்தப்பட்டது டிரைவர் சம்மந்தப்பட்டது அப்புறம் கட்டணம் சம்மந்தப்பட்டு இந்த டீலிங்கில் கவனமாக இருக்கணும் இதை விட்டுட்டிங்கன்னா மாட்டிக்குவீங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நிறைய பிரச்சனைகள் இங்கே தான் இருக்கும் ஆர்வம் வாட்ரு வர ஒருத்தங்க கேஸ் போடுற ஒருத்தருக்கு சின்ன கருத்து வரப்பட்டு நிறைய மிஸ்டேக் ஆனதில் இந்த ராசிக்கு பொதுவாகவே தந்தை தந்தை வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு பொருளாதாரம் உண்டு தந்தை வழி குடும்ப உறவுகள் ரொம்ப நீடிக்கும் அது சூப்பராக இருக்கும் கோயில் அனுகிரகம் உண்டு உங்களுக்குன்னு ஒரு குருமார்கள் இருப்பாங்க ரோல் மாடல் நல்லா நல்லாயிருக்கும் ரோல் மாடல் மட்டும் வச்சுட்டா உங்கள் ரோல் மாடல் இவர் மாதிரி வரணும் ஆம்பிஷன் வைங்க சத்தியமாக சூப்பராக வந்துருவீங்க ராசியோட அம்சம் உண்டு பிஸ்னஸ் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் எடுத்துக்கும் ஒரே நேரத்தில் மல்டி பிரான்ச்சஸ் போட ஆசைப்படும் அகாலக்கால் மட்டும் பார்த்து பொதுவாக வைக்கணும் உங்களுக்கு மூத்தவர்களோட லிங்க் எல்லாம் நல்லாயிருக்கும் மூத்தவர் மூத்தவர் சம்மந்தப்பட்டதோ லிங்க் தொடர்புகள் நல்லாயிருக்கும் இந்த ராசிக்கு ஒரு என்ன விஷயம்னா வருமானத்துக்கு மிஞ்சி செலவு பண்ண ஆரம்பிச்சிடும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் கௌரவத்துக்காக அந்தஸ்துக்காக இல்லை ஒன்று குறை அந்த வருமானம் சம்மந்தப்பட்ட செலவுகள்லாம் பார்த்து கவனம் பண்ணணும் ரைட் அதுக்கு முன்னாடி ஹெல்த் வித்தியெலாம் பார்க்கணும் ஏற்காவது ஜாதகம் பிரசனம் வாஸ்து நியூமரஜி பார்க்குன்னா இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபுட்டு கண்ட்ரோல் இருக்காது குடல் சம்மந்தப்பட்டது வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுத்திக்குவாங்க இவங்க தான் உடம்பு அதிகரிக்கும்பாங்க உடம்பு குறையுதும்பாங்க பெண்கள்லாம் கிட்னி சிறுநீரகம் சம்மந்தப்பட்டதில் யூட்ரஸ் தொந்தருவாங்க ஜென்ஸுக்கு இதே தான் குடல் மலச்சிக்கல்கள் இந்த ஃபுட்டு சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று மிஸ்டேக் பண்ணிக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இவங்களுக்கு அந்த எலும்பு போன் டென்சிட்டி எப்போவுமே பார்த்துக்கணுங்க போன் டென்சிட்டி ஒத்த தலைவலி இதெல்லாம் பார்த்துக்கணும் ஒரு சில ஃபுட்டு அலர்ஜி செட்டாக வாய்ப்பு கம்மி கம்மி இந்த ராசிக்கு அதெல்லாம் தவிர்த்தணும் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க எடுத்தவுடனே இங்கிலீஷ் மெடிஷனாக அதை தாண்டி எத்தனையோ மெடிசன் இருக்குது அது ட்ரை மற்ற மெடிசனாக ரெண்டு மூணு டாக்டரை செக் பண்ணணும் இந்த ராசி மட்டும் எப்பவுமே நல்லா இன்டெலிஜென்ட் தான் எல்லாத்துக்கும் சொல்லு இது மறந்துட்டு ஒரே ஆள்கிட்ட போய் மாட்டிக்கும் இப்போ ஒரே இதை ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட என்கொயரி பண்ணுங்கள் எது பர்ஃபெக்ட்டோ அதை பாருங்கள் இன்னொன்று நீங்கள் சொல்லும் சொல் பேசுகிற பேச்சு மற்றவங்களுக்கு டாமினேட்டாக ஃபீல் பண்ணுவாங்க இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படியோ ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும் ஏன்னா நீங்கள் இன்டெலிஜென்ட்டாக இருப்பீங்க மற்றவங்கள சுட்டி காட்டுவீங்க அந்த டாமினேஷன் ஃபீல் வராத மாதிரி பேசணும் இதை இது மாதிரி இந்த ராசி தத்துவம் நிறையா இருக்குதுங்க சொல்லிக்கிட்டே போகலாம் திராசியை பற்றி சரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கேள்விகள் சந்தைங்கன்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார்